அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன, அதை நம்ம ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அப்படி இருந்தால் அதை நிவர்த்தி செய்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
நம்முடைய வாழ்க்கையில் வாழக்கூடிய நாட்களில் நம்ம அந்த நல்ல பலன்களை அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்று இல்லை ஆட்சி பெற்று நல்ல இடத்துல அமைஞ்சிருந்து யோக ஜாதகமாக இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி காலங்களில் தான் நம்ம அந்த பலன்களை பெற முடியும். அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இளம் வயதிலும் ஒரு சிலருக்கு வயது முதிர்ந்த காலத்திலும் தான் அந்த யோகங்கள் அமையும், அந்த தசாபுத்தி காலம் வரும். அந்த யோகங்களை கெடுக்கிற மாதிரி தோஷங்களும் இருந்துச்சுன்னா அந்த தோஷங்கள் ஏற்பட்டு பலன்களை தரவராமல் தடுத்து வாழ்க்கையே சூழ்ய நிலை போல ஆகிவிடும். விவரம் தெரிந்த நாளிலிருந்து எதுவும் நல்ல பலன்களை நடக்கவில்லை என்பவர்கள் ஏதாவது ஒரு தோஷத்தில் சிக்கிக் கொள்கின்றனர். இந்த பிரம்மஹத்தி தோஷம் எந்த அளவில் வாழ்க்கையை சூன்யமாக்குகிறது, இல்லை வாழ்க்கையில் நடைமுறையில் பாதிப்பை கொடுக்கும்.
நீங்கள் புதுசாக video பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பார்த்துருந்தவங்க இந்த video பதிவு பார்க்கும்போதும் இன்னும் உங்களோட நண்பர்களும் உறவினர்களும் பயன்படுற மாதிரி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போதே அவங்களுக்கு உங்களுக்கு இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது எல்லாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஜாதகமே யோக ஜாதகம்னு. ஆனால் அப்படின்னு யோக ஜாதகம்னு சொல்லியிருக்காங்கன்னு நடந்ததில்லை அப்படின்னு என்கிட்ட கேட்டவங்க நிறைய பேர். அந்த மாதிரி அவங்க கேட்கும்போது இந்த தோஷம் நிவர்த்தி பண்ணாமல் எந்த யோகங்களுமே நடக்காது. அதாவது ஒரு ஜாதகத்தில் தோஷங்களை நீக்காமல் நம்ம யோக பலன்களை பெறவே முடியாது. அல்லது அந்த ஜாதகத்தில் உள்ள தோஷம் அந்த பலனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் யோக பலன்கள் நடக்கும். இப்போ பொதுவாக பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா குருவும் சனியும் சேர்ந்து இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி குருவும் சனியும் சேர்ந்துருக்கான்னு பாருங்கள். இல்லை குருவை சனி பார்க்குறது. சனி பார்த்திங்கன்னா தன்னுடைய பார்வைகளில் 3, 7, 10 அதாவது 3ஆம் இடத்துல குருவோ இல்லை 7ஆம் இடத்துல குருவோ இல்லை 10ஆம் இடத்துல குருவோ இருந்து குருவை சனி பார்க்குறது. அதே மாதிரி குரு நட்சத்திரத்தில் சனி இருக்கிறது, இல்லைன்னா சனி நட்சத்திரத்தில் குரு இருக்கிறது. குருவும் சனியும் தன்னுடைய பார்வைகளால் ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலே அது பிரம்மஹத்தி தோஷத்தை தான் உண்டு பண்ணும். அந்த தோஷம் மற்ற எந்த பலன்களையும் நடத்த விடாமல் தடை பண்ணக்கூடிய அமைப்பு. அதாவது யோக பலன்களை செய்ய விடாமல் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
அதாவது பிரம்மத்தை உணர்ந்தவர்கள், அதாவது இறைநிலையில் உயர்நிலையை அடைந்தவர்கள், ஞானம் அதிகம் பெற்றவர்களை பழித்து பேசுதல், கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுமை செய்பவர்கள், பிறரின் வாழ்க்கை துணையை வற்புறுத்தி பணிய வைப்பது, பண மோசடி செய்தல், உயிரை கொள்ளுதல். எந்த உயிரை கொண்டாலுமே அது வந்து பெரிய பாவம். ஏன்னா உயிர்கள் அனைத்தும் இறைவனுடைய படைப்பு. அதை கொல்லும் செயலும் கொடுமைப்படுத்துவதும் நமக்குரிய செயல் அல்ல. இறைவனே உயிரின் முடிவு காலத்தையும் யமதர்மன்ட்ட கொடுத்துருக்காரு. சிலர் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளும் சிறு உயிர்களும் விலங்குகளையும் நம்மளுடைய தேவைகளுக்காக கொல்வதும் தெரியாமல் கொல்வது தோஷத்தை தான் தரும். வீட்டில் வந்து சிலர் வந்து மீன், கிளி, ஹம்மிங் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அடைச்சி வளர்த்துட்ருப்போம். அதாவது அந்த மாதிரி உயிரினங்கள் வளர்க்கும்போது நமக்கு வரும் கெடுதலான நேரங்கள், அந்த தோஷ நேரம் வந்து அந்த பிராணிகளுக்கு பாதிப்பை கொடுக்கும். அப்போ அந்த பிராணிகளுக்கு பாதிப்பு கொடுங்கன்னா அதனால் வந்து அது உயிரிழப்பு ஏற்படலாம், இல்லை விலங்குகள் அதை வந்து இறந்து போயிடும். நம்மளோட பாதிப்பு ஒரு இறப்பு இறக்கணும்னா அதனால் அந்த பிராணிகள் இறந்து போகிறது, அதனால் நமக்கு சாபமும் தோஷமும் கூட ஏற்படும். நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்ல யோக பலன்களை இந்த தோஷங்கள் தடுக்கும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தோம்னா குருவும் சனியும் தன்னுடைய பலன்கள் கொடுக்குறதே காரகத்துவத்திலே வந்து வேறு வேறு. குருவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு வந்து இயல்பாக அவங்களுக்கு அமையக்கூடிய பலன்கள் எல்லாமே உயர்ந்த சிந்தனைகளோடு இருக்கக்கூடியது, மற்றவங்களுக்கு தர்மம் செய்கிறது, கௌரவத்தோடு நம்ம வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, பெருந்தன்மையோடு செயல்படக்கூடியது, யார் சொன்னாலும் சரி எதையும் கேட்டு பெற, அதாவது யார்கிட்டையும் இது வேணும் அப்படின்னு கேட்க மாட்டாங்க, தயக்கம் ஏற்படுவது, அதாவது கேட்டு பெறாமல் தயக்கத்துடன் இருப்பது, ஒரு குறிக்கோளை நோக்கி பயணித்தல், மத குருமார்களின் தொடர்பில் இருப்பது, தெய்வீக தன்மையோடு இருப்பது, நிறைய ஆன்மீக விஷயங்களை கற்றுக்கிறது, ஆன்மீகமாக ட்ரெடிஷ்னலாக என்ன உண்டோ அதெல்லாம் செய்கிறது, கடமை உணர்வு, சுய கட்டுப்பாடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு தன்னால் முடிந்த தத்துவங்கள், அதாவது தத்துவ ஞானிகளாக இருப்பது, மனித நேயத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றவங்களுக்கு ஆலோசனைகளை தங்களால் முடிந்த வரைக்கும் அவங்களோட வாழ்க்கை உயர்வதற்காக வழங்குவது, அதாவது மற்றவங்களோட வாழ்க்கை உயர்றதுக்கு ஆலோசனை வழங்குவதும் போதிப்பதும், மறைநூல்கள், அதாவது ஒரு நல்வழி காட்டக்கூடிய நூல்களையும் மரியாதைக்குரிய நபராக இருப்பது, ஞானம் உடையவராக அமைதியாக வாழ்க்கை நடத்துவது, புண்ணிய ஸ்தலங்கள், வழிபாட்டு நிலையங்கள் அது பக்கத்துலலாம் வசிப்பது, நீதிபதியாக கல்வித்துறையில் மற்றவங்களுக்கு வந்து தன்னால் முடிந்த பணிகளை செய்வது, பெரிய பெரிய நிறுவனத்திற்கு ஆலோசனை வழிகாட்டு பொருளாக இருப்பது, கௌரவமான தொழிலையும் நிர்வாக பொறுப்பையும் ஏற்கக்கூடியது, ஜோதிடம், அப்புறம் வந்து தெய்வ பூஜைகள் செய்யக்கூடியது, தெய்வ பணிகள், அமைதி, கருணை, கடவுள் புத்தி என்று சிறப்பான இயல்பை கொண்டவர்கள் தான் இந்த குருவோட அம்சத்தில் இருப்பாங்க. இது பொதுவாக சொல்லணும்னா தனுசு ராசியில் குரு இருக்கிறவங்க, மீன ராசியில் குரு இருக்கிறவங்க, கடக ராசியில் குரு இருக்கிறவங்கெல்லாம் இந்த பண்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதாவது குருவுடன் எந்த கிரகம் இணைவு பெறுகிறதோ அதற்கேற்ப தன் இயல்பை இவங்க மாற்றிக்குவாங்க. குரு தனித்திருந்தால் இந்த மாதிரி இருக்கும். அவங்களோட குணநலங்களில் இது மாற்றம் இருக்குன்னா அந்த குருவோட எந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கோ அது மாதிரி அவங்களுக்கு கூட நலன்களில் செயல்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதே இது வந்து சனி பகவானோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறது, மந்தமாக இருக்கக்கூடியது, அதாவது ரொம்ப பால் உணர்ச்சிகளுக்கெல்லாம் அடிமையாக இருக்கிறது, சேறு காடுகள், ரொம்ப தொழிற்கூடத்தில் வந்து ரொம்ப கடினமான உழைப்பு, மறைமுகமான இருண்ட சூழ்நிலையில் வாழ்கிறது, சூதாட்டம், மதுபான இடங்கள்ல அங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, பணி முக்கியம். அதாவது தன்னோட வேலை மட்டும்தான் முக்கியம், மற்ற அதுக்கு வரும் இல்லை. அவர் வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செய்யக்கூடிய வேலை, கட்டிட வேலை, அப்புறம் டீ கடையில் வேலை பார்க்குறது, தொழிற்சாலைகளில் எடுபிடி வேலை பார்க்குறது, உணவு விடுதியில் க்ளீனிங் வேலை பார்க்குறது, குறைந்த கூலியில் வேலை செய்கிறது, அதிக நேரம் வேலை பார்க்குறது, கடின உழைப்பு, ஆரோக்கியம் இல்லாமல் அதுக்காக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. பூஜைகள், கோயில் வழிபாடு இதெல்லாம் வந்து ஆச்சாரத்தோடு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் கும்பிடணும்லாம் இருக்க மாட்டாங்க, கடைபிடிக்காதவங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை எப்படியா தள்ளி போட்டுக்கிட்டே கால தாமதமாக செய்யக்கூடிய நபர்கள். இவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதையும் உதாசீனப்படுத்துறது, இல்லைன்னா மெதுவாக வேலை செய்கிறது, இந்த மாதிரி குணங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இதில் வந்து மகரம், கும்பம், துலாம்லாம் சனி இருக்கிறவங்களுக்கு என்ன பார்த்தாலும் சரி ஒரு விஷயத்தை சொன்னால் செய்யலாம், மெதுவாக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மந்த நிலையே இருப்பது. குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட்டில் உடனே செய்யக்கூடியதும், சனிக்கு இந்த குணங்களும் இருக்கும்போது இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று வந்து உயர்நிலை, இன்னொன்று வந்து எடுபடி ஆட்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும் பொழுது நிறைய வந்து பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதாவது குரு ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும்போது எப்படி இருப்பாங்க, சனி ஒரு ஒருத்தர்னா இந்த ரெண்டு கிரகங்களும் குணமும் காரகமும் சேரும்போது உச்ச நிலையில் உள்ள ஒருத்தர் ஒரு கீழே உள்ள ஒரு வேலையை செய்தால் எப்படி வந்து இருக்குமோ அதை மாதிரி, அதாவது ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு உயர் அதிகாரி போயிட்டு டீ கடையில் போயிட்டு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும்? அப்போ அந்த அளவுக்கு பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நடத்த விடாமல் மாறி செய்யக்கூடிய விஷயந்தான் இந்த வந்து தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் இருந்தால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்ட்டு.
இன்றைக்கி வந்து நடைமுறையில் வாழ்க்கையில் வந்து இந்த தோஷம் எப்படியெல்லாம் ஒருத்தருக்கு வெளிப்படுத்தும், எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, வயதுக்கு முதிர்ந்த பெரியவர்களை துன்புறுத்துறது, அவர்கள் வந்து வேதனையால் சாபம் அவங்களுக்கு கொடுக்கறது, கற்றுத்தந்த ஆசான்களுக்கு துரோகம் இழைப்பது, பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றுவது, பலரை ஏமாற்றி சுகமான வாழ்க்கை அமைப்பது, மோசடி செய்வது, வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளுக்கு துரோகம் செய்வது அல்லது அவர்களுக்கு அவமானம் ஏற்படுமாறு செய்வது, முதலாளிகளுக்கு லாபம் ஏற்படாமல் மோசடி செயல்களில் ஈடுபது, முதலாளிகள் வேலை பார்க்கும் நபர்களுக்கு பணம் கொடுக்காமல் ஏமாற்றுவது, குறைந்த ஊதியம் கொடுத்து அதிக வேலை வாங்குவது, வேலைக்காரர்களை கட்டாயப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி அவர்களுக்கு மனவேதனை கொடுப்பது, வேலை பார்க்கும் நிறுவன அதிகாரிகள் தனக்கு கீழே பணிபுரிபவர்களை இழிவாக நினைப்பது, அவர்களை புண்படுத்துவது, வேண்டுமென்றே மற்றவர்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்துவது, வேண்டுமென்றே பொய் குற்றம் சுமத்தி வேலை விட்டு செல்ல வைப்பது, பதவி இறக்கம் செய்வது, சஸ்பெண்ட் செய்வது என்று மற்றவர்களின் ஜீவனம், அதாவது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொழில், அவங்களோட சாப்பாடு, ஜீவனம், அந்த மற்றவரின் ஜீவனம் நடக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய ஆதாயத்துக்காக, நம்மளோட பெனிஃபிட்டுக்காக மற்றவர்களை பழி வாங்கக்கூடியது தான் பிரம்மகத்தி தோஷமாக இப்போ செயல்பட்டுருக்கு. அதே அமைப்பு தான் வீட்டில் வேலை பார்க்குறவங்களை கொடுமைப்படுத்துறது, அவங்களுக்கு உணவளிக்காமல் வேலை வாங்குறது, சரியான ஊதியம் கொடுக்காமல் இருப்பது, வேலைக்காரர்களுடன் தவறான உறவு வைப்பது, வேலைக்காரர்கள் முதலாளியை ஏமாற்றுவது, தமக்குரிய வேலையை செய்யாமல் முதலாளி வீட்டினரை பற்றி மற்றவர்களிடம் வேண்டுமென்றே அவமானப்படுத்துவது, முதலாளியுடன் தவறான உறவை வைத்துக்கொள்வது, வேலை பார்க்கும் இடத்தில் முறைகேடுகளில் ஈடுபடுவது, நம்பிக்கை துரோகம் இழைப்பதும் பிரம்மஹத்தி தோஷத்தின் வெளிப்பாடு தான் ஆகும். ஜாதகத்தில் இத்த அமைப்பு இருப்பவங்க இந்த மாதிரி செயல்களை அவங்களா செய்யறதுக்கு தோணும். இப்போ வந்து வேலை பார்க்குற இடத்துல அவன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, உடனே இவனை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் உண்டோ நம்ம செய்வோம். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும். அப்போ இதை செய்யும்போது நிச்சயமாக அந்த தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் வெளிப்படும். அப்போ நம்ம ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் கூட, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அதை செய்யாமல் இருந்தீங்கன்னா அந்த தோஷம் வந்து நிவர்த்தியாகும். இது செய்கிறதுக்கு தான் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். இதனால் வாழ்க்கையில் வந்து நம்ம அந்த தசாபுத்தி காலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இழப்புகள், வேதனைகளை சந்திக்கக்கூடிய அமையும். இது வந்து எப்பெல்லாம் கர்மா தொடரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு ஆண் வழியிலேயோ பெண் வழியிலேயோ தொடர்ந்து இழப்புகளை சந்திப்பாங்க. சிலருக்கு ஆண் வாரிசுகளே இல்லாமல் போகிறது, சிலருக்கு பெண் வாரிசுகளின் வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் போகிறது, குழந்தைகள் வந்து குறையுடன் பிறப்பது, பணத்தோட கஷ்டத்தில் வாழ்க்கையில் சிக்கல்களை எதிர்கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொள்வது, வேலையே இல்லாமல் இருப்பது, தொழிலில் அடுத்தடுத்து நஷ்டத்தை சந்திக்கிறது. இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் மற்றவங்களை துன்புறுத்தும் போது நமக்கும் இந்த மாதிரி தோஷத்தில் இதனோட பாதிப்புகளை கிடைக்கும். அப்போ ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுனாலே நீங்கள் இந்த மாதிரி தோஷங்கள், இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் இருந்தாலே இந்த தோஷ பாதிப்புலேருந்து விடுபட முடியும்.
இந்த தோஷத்தை எப்படியெல்லாம் நிவர்த்தி பண்ணலான்னு பழைய இதில் வந்து பரிகாரங்களாக என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எல்லா ஞானங்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள்லாம் தெரிஞ்சு அனைத்து வித மனு தர்மமும் அறிந்த பிரம்மத்தை அறிந்தவரின் மறு பிறப்பு தான் அரச மரம் அப்படின்னு இருக்காங்க. மரங்களுக்கெல்லாம் அரசராக விளங்குவது அரச மரம். அப்போ சர்வ தேவதா ஹோமத்திற்கும், எல்லா தேவதையோட ஹோமத்திற்கும் குச்சியாக வந்து யாக வேள்வியில் பயன்படுத்துறதும் அரச மரத்தை, அந்த குச்சியை தான். இந்த அரச மரத்தை சனிக்கிழமை மட்டும் தொட்டு வணங்கலாம், மற்ற நாளில் தொட்டு வணங்கக்கூடாது. இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். அந்த திங்கட்கிழமை அன்று வரும் அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தை வலம் வரும், சுற்றி வரணும். 108 முறை வலம் வந்தால் இந்த தோஷம் விலகும் அப்படின்ட்டு இருக்குது. இதுக்கு அடுத்து வேறு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சிவன் கோயிலில் இப்போ போகிறோம், கோயிலில் வந்து எல்லா சன்னதியிலையும் தீபம் ஏற்றணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை தினத்தில் அருகிலுள்ள சிவாலயம் சென்று எல்லா சன்னதிகளிலும் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், நெய், இந்த எல்லா எண்ணெயையும் சம அளவில் கலந்துக்கிட்டு தீபங்களை ஏற்றிட்டு வரலாம். இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பலிபீடத்தில் கோயிலில் அங்கே விளக்கேற்றுங்க. அடுத்து கொடிமரம், அடுத்து நந்தி பகவான், அடுத்து துவாரபாலகர், கணபதி, அதிகார நந்தி, சூரியன், சந்திரன், சப்தமாதர்கள், கன்னிமார்கள், அப்புறம் தெய்வத்தோட இது சாஸ்தாவோடது, அப்புறம் வள்ளி தெய்வானை, முருகர், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், காலபைரவர், அப்புறம் சிவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதி, இப்படி வந்து எல்லா சன்னதியிலையும் புது அகல் விளக்கு வாங்கி தீபத்தை போட்டுட்டு சிவன் அம்பாள் சன்னதியில் தேங்காய் பழம்லாம் வாங்கி வெற்றிலை பாக்கோட உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி அடையும். அதை மாதிரி வந்து முறைப்படி சிவாலயத்தில் பூஜிக்கப்பட்ட உத்ராட்சம், 5 முகம் 6 முகம் உத்ராட்சம் வந்து அணிந்து கொண்டீங்கன்னா நிச்சயமாக இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு இருக்கு. இதில் வந்து பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்கு காசி, திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், மதுரை, திருவாஞ்சியம், பிரம்மதேசம், காஞ்சிபுரம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். இங்கே போயிட்டு நீங்கள் வழிபட்டு வர்றதும் உங்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலமாக இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய யோக பலன்கள் வர விடாமல் தடுத்ததும் மாறும். அதனால் ஒரு உங்கள் ஜாதகத்தில் குரு சனி சேர்க்கை எங்கெங்கெல்லாம் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்குதுன்னா இந்த பரிகாரத்தை நிச்சயமாக பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கி, இந்த தோஷத்தால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கி நல்ல வளமான வாழ்க்கையும் தடைகள் நிவர்த்தியாகி யோக பலன்களை அடையக்கூடிய அமைப்பு உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.